பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் எந்த மனுஷனாலும் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய இரட்சகர் என்று சொல்ல முடியாது, அவருடைய பிள்ளை என்று நாம் சொல்ல முடியாது. அதே ரோமர் 8ஆம் அதிகாரம் 15-16.
அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
அப்பா பிதாவே என்று கூப்பிட, நீங்கள் தேவனை பிதாவே அப்படின்னு சொல்லணும்னா அதுக்கு யார் தேவை? ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்தாவியானவர் தேவை. பரிசுத்தாவி இல்லாம நீங்க அவரை என்னன்னு சொல்ல முடியாது, அப்பா பிதாவேன்னு சொல்ல முடியாது. ஃப்ரெண்ட்ஸினுடைய அப்பாவை கூட நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அப்பா அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ரெண்டுடைய அம்மாவை நம்ம என்னன்னு சொல்லிடுவோம்? அம்மான்னு சொல்லுவோம். ஆனா உண்மையிலே அம்மான்னு ஏற்றுக்கொள்வோமா? சொல்லுவோம். ஆனா உண்மையா, அதாவது இந்த ரத்த பாசமோடு ஏற்றுக்கொள்வோமான்னு கேட்டா இல்லை. அது வயிற்றில பிறந்து அது வரணும். அதே மாதிரிதான் அன்னைக்கும் என்னதான் மற்ற பிள்ளைகள் நேசித்தாலும் தன்னுடைய பிள்ளை என்று வரும்பொழுது அங்க ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் வந்து விடுகிறது. இன்றைக்கு அநேகர் தத்தெடுக்கிறார்கள். தத்தெடுத்து அந்த பிள்ளை மட்டும் இருந்துச்சுன்னா பரவாயில்லை. அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு பிள்ளை பிறந்து விட்டால் நிறைய இடத்துல பிரச்சனை இருக்கு. அதனாலதான் அரசாங்கம் தத்தெடுக்கிறதுல நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்கிறாங்க. தத்தெடுத்துட்டா சொத்துல கிட்டத்தட்ட 70% அல்லது 50% நினைக்கிறேன். என்ன பண்ணிடணும், அந்த நிமிஷமே அந்த பிள்ளை மேல எழுதி வச்சிடணும். அப்படி இல்லைன்னா அந்த பிள்ளையை நீங்க தத்தெடுக்க முடியாது. ஏன்னா நீங்க தத்தெடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னு வைங்க, எல்லார் வீட்லயும் என்ன பண்ணுவாங்க, இந்த குழந்தைய அனுப்பி விட்டுருவாங்க. இந்த ரத்த சம்பந்தத்துக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸை தத்தெடுத்த பிள்ளைகள் என்ன பண்றது இல்ல, கொடுக்கறது இல்ல. ஆக அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, நீ என்னதான் பண்ணாலும் சரி, அதுக்கப்புறம் உனக்கு எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் சரி, இந்த அளவு சொத்தை தத்தெடுத்த பிள்ளைக்கு தான் கொடுக்கணும். அவங்களுக்கு தான் உரிமை இருக்கே ஒழிய மற்றவங்களுக்கு கிடையாது. இயேசு கிறிஸ்துவின் காலத்திலேயே அது இருந்தது. நீங்க வேதத்துல எங்க எடுத்து பார்த்தாலும் சரி, ஆண்டவர் இந்த தத்தெடுக்கிறதை பற்றி தான் பிள்ளையாக பேசியிருப்பார். உங்களை நான் தத்தெடுத்து கொண்டேன் என்ற அடிப்படையில தான் முழு சுதந்திரத்தையும் உரிமையையும் அந்த அடாப்டட் சைல்டு பெற்றுக்கொள்ளுகிறது. இங்க பாருங்க இந்த வசனத்தை, நீங்க அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடணும்னா, பிதாவே அப்படின்னு சொல்லி கூப்பிடணும்னா, ஏன் ரெண்டு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது? அப்பா பிதாவே. எபிரேயத்துல அப்பான்னு சொன்னா எபிரேய வார்த்தை என்னதான்? அப்பா தான். அந்த மொழி ரொம்ப அழகா இருக்கிறது. ஈவன் நீங்க கொரியா போனா கூட அப்பாவுக்கு அப்பா தான். எல்லா பாஷையிலையும் 90% அப்பாவுக்கு என்னதான்? அப்பா தான். எபிரேய பாஷையில அப்பா கிடையாது, அப்பா. தமிழ்ல அப்படி ஒரு வார்த்தையே கிடையாது. தமிழ் அப்படி ஏதாவது இருக்கா?
இப்பு, அதாவது இந்த பி சவுண்டு தமிழ்ல கிடையவே கிடையாது. நம்ம பல தமிழ் வார்த்தைகளை தப்பா பேசிக்கிட்டு இருக்கிறோம். போதனைன்னு சொல்லுவோம். நிறைய பேருக்கு அந்த போதனைன்னு வராது, என்னன்னு வரும்? போதனை அப்படின்னு வரும். அப்படி ஒரு வார்த்தையே தமிழ்ல கிடையவே கிடையாது. போதனை, அவ்வளவுதான். பி போதனை. அப்பா நாம சொல்லுகிறது. ஆனா எபிரேயத்துல அபா. எதுக்காக ஆண்டவர் இந்த வார்த்தை எழுதி வச்சாருன்னா, ஒரு குழந்தை தன்னுடைய வீட்டுல இருக்கிற அப்பாவை கூப்பிடுவதற்கும் ஒரு 40 வயசு நபர் தன் அப்பாவை கூப்பிடுவதற்கும் எபிரேயத்துல ரெண்டு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அந்த ரெண்டு வார்த்தையுமே இங்க எழுதிட்டார். அப்பா, பிதாவே. இயேசு கிறிஸ்து இந்த அப்பாங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. என்ன வார்த்தையை பயன்படுத்தினார்? பிதாவேங்கிற வார்த்தையை மட்டும்தான் பயன்படுத்தினார். எல்லா இடத்துலையும் ஒரே ஒரு இடத்தை தவிர. சிலுவையிலே பிதாவினால் கைவிடப்பட்டு அங்க தொங்கிக் கொண்டிருந்த போது, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீங்கன்னு சொன்னாரு. That's a evidence. அவர் பிதாவால் கைவிடப்பட்டாருங்கிறதுக்கு என்ன எவிடன்ஸ்னா, தேவனேன்னு கூப்பிட்டார். அதுக்காக நாம் இன்னைக்கு தேவன்னு சொல்றதுனால நம்ம எல்லாருமே கைவிடப்பட்டவர்கள் என்று சொல்லல. நம்ம தேவனேன்னு தாராளமா சொல்லலாம், பிதாவேன்னு சொல்றோம். ஆனா இயேசு கிறிஸ்து எல்லா இடத்திலும் பிதாவே பிதாவேன்னு சொன்னவர் அந்த ஒரு இடத்துல மட்டும் என் தேவனே என்று சொன்னதற்கு காரணம், அந்த பிதா குமாரன் என்கிற ஐக்கியம் உறவு அங்கே இல்லை. ஆகவேதான் என் தேவனே என்று சொல்லுகிறார். உலக மனுக்குலத்தின் பாவத்தை சுமந்து கொண்டவராக, பிதாவால் பார்க்க முடியாதவராக. ஏன்னா பிதா பாவத்தை பாராத சுத்த கண்ணர், அவர் பாவத்தை பார்க்க முடியாது. இயேசு கிறிஸ்து அன்றைக்கு நியாய தீர்ப்பிலே நின்று கொண்டிருந்தார். ஒட்டுமொத்த மனுக்குலத்தின் பாவத்தை சுமந்தவராக நின்று கொண்டிருக்கிறார். அவர் தான் சொல்லுகிறார், என் தேவனே என்று கூப்பிடுகிறார். நாம இன்னைக்கு பிதாவே அப்படின்னு கூப்பிடுறோம்னா, we have a Holy Spirit. பரிசுத்த ஆவியானவர் இல்லாம நாம வேணா கூப்பிட்டுக்கலாம். ஆனா பிதா நம்மை மகனாக பிள்ளையாக அங்கீகரிக்க மாட்டார். அதான் அதனுடைய அர்த்தம். சோ அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறார். நாம் பிதாவே என்று யாரை கூப்பிடுகிறோம்? God the Father. இயேசு கிறிஸ்து யாரை பிதா என்று கூப்பிட்டாரோ அவரைத்தான் நாம் என்ன சொல்றோம்? பிதா என்று கூப்பிடுகிறோம். அவரை கூப்பிடுவதற்கு யார் காரணமா இருந்தார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சிலர் கேள்வி எழும்பும், இயேசு கிறிஸ்துவை அப்பான்னு கூப்பிடலாமா? இன்னைக்கு பெரிய டிபேட்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒருத்தரையே நாம என்னன்னு சொல்றோம்? அப்பான்னு கூப்பிடுறோம். அதனால இயேசு கிறிஸ்துவை அப்பா அப்படின்னு கூப்பிடுறதுனால ஒரு தெய்வ குற்றம் ஒன்றும் வந்துவிட போவது இல்லை. ஆனால் டாக்ட்ரினலா, உபதேச ரீதியாக, he is not my father, அவருடைய பிதா என்று நாம் சொல்லுகிறோம் அல்லவா, அவரைத்தான் உபதேச ரீதியாக டாக்ட்ரினலாக நாம் என்ன செய்யறோம்? பிதா. அப்ப இயேசு கிறிஸ்து யார்? அவரை வேதம் நமக்கு பிதாவாக சொல்லல. எந்த ஒரு இடத்திலையும் இயேசு கிறிஸ்து நமக்கு பிதா என்று சொல்லவில்லை. அவரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, சகோதரன், சிநேகிதன், என்னென்ன வார்த்தைகளை கொண்டு வேதம் நமக்கு விளக்குகிறது பாருங்க. இதெல்லாம் உபதேசம். அதனால ஒருத்தர் இயேசு கிறிஸ்துவை ஏசப்பா அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே கல் எடுத்து என்ன செய்யக்கூடாது?
எரிஞ்சிடக்கூடாது. நம்ம சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் என்னதான் கற்றுத் தருகிறோம்? அவங்க பாசமா அப்படி கூப்பிடுறாங்க. ஏன்னா ஒரு இடத்துல இயேசு கிறிஸ்துவே எபிரேயர்ல சொல்லுகிறார், பிதாவை பார்த்து, பிதாவே நீங்கள் எனக்கு கொடுத்த பிள்ளைகள் என்று சொல்லுகிறார். அவர் என்னை பார்த்து என்னன்னு சொல்லுகிறார்? சில்ட்ரன் என்று சொல்லுகிறார், பிள்ளைகள் என்று சொல்லுகிறார். ஆக இயேசு கிறிஸ்துவை அப்பான்னு சொல்லிட்டா உடனே அது ஒரு பெரிய குற்றம் அல்ல. ஆனால் நீங்கள் அந்த தேவனுடைய சுபாவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். அந்த பிதா என்று நாம் கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தை பரிசுத்த ஆவியானவர் எனக்கு தருகிறார் என்று சொன்னால், நாம் காட் the father, யார் குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினாரோ அவரை நாம் என்னன்னு சொல்லுகிறோம்? பிதா என்று சொல்லுகிறோம். அவரைத்தான் நாம் பிதாவாக வழிபடுகிறோம், ஆராதிக்கிறோம். நம்மளுடைய ஆராதனை, நம்மளுடைய ஜெபம், இது எல்லாம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக பிதாவினிடத்தில் ஜெபிக்கிறோம், பிதாவை ஆராதிக்கிறோம், கிறிஸ்துவை அதன் மூலமாய் உயர்த்துகிறோம், பரிசுத்த ஆவியானவரை கனப்படுத்துகிறோம். கிறிஸ்துவை ஆராதிக்கிறதுலயோ பரிசுத்த ஆவியானவரை கனப்படுத்துகிறதுல நத்திங் ராங் இன் that. ஆனால் நம்மளுடைய ஆராதனை எல்லாவற்றினுடைய அந்த டிசிப்ளின் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பை லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட், பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் பிதாவை நோக்கி பார்க்கிறோம்.